ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
யோகா அட் ஒர்க் பிளேஸ்ன்ற டாபிக் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நமக்கு வேலைக்கு போகிறோம், நம்மளுக்கு டைமே இல்லை. நிறைய கார்ப்பரேட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து காலையில் எழுந்து அவங்க சாப்பாடு பண்ணிவிட்டு, இல்லை வீடெல்லாம் வந்து அவங்க பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறமா அவங்க கிளம்பி வேலைக்கு போகவே கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு டைமு. போயிட்டு வந்துட்டால் அப்புறம் ரொம்ப டயர்டாகிடும். ஆஃபீஸ்லேயும் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் அவங்க அங்கேயும் நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு அது ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு பர்சன் ரொம்ப கஷ்டம்தான் அது. ஆனால் நம்மளோட பிரெயினுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஃபுல் டே வேலை கொடுத்துருக்கோமோ, கொஞ்சமாவது நம்ம பாடிக்கும் அதே அளவுக்கு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி நம்ம கொடுக்கணும். ஸோ அந்த பாடிக்கு நம்ம என்ன ஆக்டிவிட்டி கொடுக்கலாம்? நம்ம வாக்கிங் போகலாம் டைம் இருந்தால். ஆனால் அதெல்லாம் வெளியில் போயிட்டு நம்ம பண்ணணும். ஒரு 30 மினிட்ஸோ ஒரு 40 மினிட்ஸோ இல்லை 1 ஹவரோ எங்கேயாவது போயிட்டு வாக்கிங் போகிறதுக்கு நம்ம போகணும். அதுவும் சம்டைம்ஸ் டைம் இருக்காது நமக்கு. அப்படி இல்லைன்னா ஜிம்முக்கு போக முடியுமா? ஜிம்முக்கு போனால் கூட நம்மளால் வந்து ஒரு கரெக்டாக ஒரு இங்கேருந்து போகிற டைமு வர டைம் எல்லாம் சேர்த்து ஒரு 1.5 மணி நேரமாவது வச்சுக்கிட்டா கூட நீங்கள் திருப்பி அதுக்கு வந்து ஒரு எஃபர்ட் போட்டு நீங்கள் போகணும். இப்போ யோகாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டிலே கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது யோகா ஸ்டூடியோ இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த யோகா ஸ்டூடியோலையும் போய் கூட நீங்கள் இதை வந்து பயிற்சி பண்ணலாம். ஒரு யோகா பண்ணும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் கொடுக்கும்னா, அது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மென்டல் லெவல்லையும் ஒரு மைண்ட் லெவல்லையும் ஒரு ரொம்ப காமிங்கான ஒரு ஆக்டிவிட்டியாக உங்களுக்கு இருக்குது. அதே அளவுக்கு காமிங்காக தான் உங்களுக்கு மற்ற ஆக்டிவிட்டீஸும் இருக்கும். ஆனால் ஒரு யோகாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உள்ளேயும் அது ஒர்க் ஆகுது. அது ஒரு ஜேர்னி மாதிரி. ஸோ இப்போது ஒர்க் பிளேஸில் வந்து ரொம்ப நேரம் உட்காடுறோம், நிறைய வேலைக்கு போகிற கார்ப்பரேட் பீப்புள் எல்லோரும் நான் வந்து கேள்விப்படுற விஷயங்கள் என்னென்னா, அவங்களுக்கு முதுகு வலி இருக்குது, இல்லை ஸ்பைனில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது ஏதாவது பெயின் இருக்குது, டிஸ்க் பல்ஜ், அப்படி இல்லைன்னா L4 L5 injury, இல்லைன்னா நெக் ஸ்ப்ரெயின் நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 பேருக்கே வந்து கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற நரம்பு வந்து சுருண்டுக்கும், இல்லைன்னா கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற போன் வந்து தேஞ்சி போயிடும். அதனால ரொம்ப நேரம் அவங்களால பார்த்துட்டு இருக்க முடியாது, கொஞ்ச நேரம் படுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லார்கிட்டேருந்தும் நான் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து கேட்குறேன். இது எல்லாமே வந்து ஓரளவுக்கான ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோ கொஞ்சம் கூட வந்து நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு அட்லீஸ்ட் 30 மினிட்ஸ் ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து தினமும் காலையிலேருந்து குளிக்கிறது, சாப்பிட்றது இதெல்லாம் பண்ணுறோமோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இதுக்கும் கொடுத்தோன்னா கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் பண்ணலனா கூட இனிமேல் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு புது ரெசல்யூஷன் மாதிரி எடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பெயினே வராதா, இல்லைன்னா என் ஸ்பைன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு கேட்டால் அதுதான் எய்ம். நமக்கு வந்து இது ரெகுலராக பண்ண பண்ண மோஸ்ட்டாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இப்போது நிறைய ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்க. எதுவுமே ஒர்க் அவுட் பண்ணாமல் இருக்கிற ஒரு ஆளோட பாடி எப்படி இருக்குது, ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு ரெகுலராக எவ்ரிடே ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு ஆளோட பாடி எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணி ஹெல்த்தியாக ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கிற ஒரு பர்சனோட உடம்பு வந்து அவங்க வயசாக ஆக அவங்களோட அந்த போன் டென்சிட்டி எல்லாமே ரொம்ப டிராஸ்டிக்காக குறையாம கொஞ்சம் டைம் எடுத்து குறையுது. அப்புறம் இந்த மசில் மாசும் அப்படியே மெயின்டைன் ஆகுது. உடம்போட ஸ்ட்ரக்சர் வந்து அப்படியே ரொம்ப சுருண்டு போய் அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு அவங்களால நல்லா இருக்க முடியுது. ப்ளஸ் எந்த நோயும் இதுவும் இல்லாமல் இருக்காங்க. இதுவே ஒரு ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணாமல் ரொம்ப வருஷம் உழைச்சி அந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்சன் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பைன் இஷ்யூவோ இல்லைன்னா ரொம்ப அந்த மைண்ட் அளவில் வந்து எக்ஸாஸ்டன், இதுக்கு மேலே என்னால் ரொம்ப யோசிக்க முடியாது, இந்த ரிட்டையர் ஆகணும் அந்த மாதிரி ஒரு டல்லான ஒரு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ அது நல்லா தெரியுது, அந்த ரெண்டு ரிசர்ச்லேயும் நல்லா தெரியுது. ஜென்ரலாக வந்து இந்த வேலைக்கு போகிற இந்த எஸ்பெஷலி இந்த கார்ப்பரேட்டில் வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே வந்து நான் சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக யோகா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உடல் பயிற்சியும் சரி, மைண்ட் அளவுலேயும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டூலாக இருக்கும். அது எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணுன்றது தான் என்னோடய இது ஐடியா.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.